அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பிஷ் ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அன்பிற்கினிய மாணவ செல்வங்களே, அல்ஹம்துலில்லாஹ், தொடர்ந்து நாம் கடாசேருடைய பாடத்தை பார்த்து வருகின்றோம். இன்றைய பாடத்தில் நேற்றைய பாடத்தின் தொடர்ச்சியில் மீதம் இருக்கக்கூடிய மூன்று வார்த்தைகளை பார்க்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். முதலாவதாக வ குதுபிஹி. தனியாக படித்தால் வ கு வ கு து வ கு து பி வ கு து பி he. அந்த ஹாவிலே கடாசேர் இருப்பதால் ஒரு அலிஃப் அளவிற்கு நீட்டி ஓத வேண்டும். வ குதுபிஹி. அடுத்த வார்த்தை பியமீ நிஹி. தனித்தனியாக முதலில் பி ய பிய மீ. அந்த மீமில் கடா மீமில் யா சுக்குன் இருப்பதனால் ஒரு அலிஃப் அளவிற்கு நீட்டி ஓத வேண்டும். பியமீ நி பியமீனி ஹி. இதே அது இதே போல போன எழுத்தை போல இந்த எழுத்திலும் கடாசேர் இருப்பதனால் ஹீ என்று இழுத்து ஓத வேண்டும். அடுத்த வார்த்தை பி த வீலிஹி. பி த இந்த இடத்துல தா என்று படிக்கக்கூடாது. ஏனென்று சொன்னால் அலிஃப் தனியாக வரவில்லை, ஹம்சா சுக்குனோடு இருப்பதனால் தாவை ஹம்சாவோடு சேர்த்து படிக்க வேண்டும். பி த we கடாசேர் we கடாசேர் போல யா சுக்குன் இருப்பதனால் வி என்று இழுத்து படிக்க வேண்டும். பி the we லி பி the we லி he. இது இந்த வார்த்தையிலும் கடாசேர் இருப்பதனால் ஹீ என்று இழுத்து படிக்க வேண்டும். மீண்டும் ஒரு முறை வ குதுபிஹி பி யமீனிஹி பி த வீலிஹி. அல்ஹம்துலில்லாஹ், கடாசேருடைய உதாரணங்கள் நிறைவு பெற்றன. இன்ஷா அல்லாஹ் நாளைய பாடத்தில் இது இதுவரைக்கும் படித்த பாடங்களுடைய ஒரு கூட்டு பயிற்சியை பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.